அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பாதாம் பிசினி சேமியா எல்லாம் வச்சு ஒரு நல்ல ஒரு சுவையான ஒரு பாயாசம் பண்ணலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம். சாரி, நெய் போட்டுட்டு நமக்கு அந்த தேவையான நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நமக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம், சாரப்பருப்பு நான் சேர்த்துருக்கேன், பூசணி விதை எல்லாமே இதில் சேர்த்து நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். செவக்க வறுத்துடலாம். நல்லா செவந்து வரட்டும். நம்ம இது கூடவே சேமியாவும் சேர்த்து வறுக்க போகிறோம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம், ரெண்டுத்தையும் சேர்த்து. நான் ஏற்கனவே இந்த ஜவ்வரிசி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 லிட்டர் பால் வந்து நல்லா சுண்டை காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. நல்லா அதுக்கு ஏற்ற ஸ்வீட்டு போடாமல் அது கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். இந்த சர்க்கரையை சேர்த்து நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நல்லா அதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதோட சுண்டை காய்ச்சி வச்சுருக்கிற பாலை சேர்க்க போகிறோம். பாதி பால் சேர்த்துருக்கேன். பாதி பால் நம்ம எல்லாம் முடிஞ்சு பரிமாறும்போது சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் இது கொஞ்சம் கெட்டியாயிரும். அப்போ அந்த பாலை சேர்த்து போட்டால் சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இதில் வறுத்து வச்சுருக்கிற அந்த சேமியாவையும் இந்த நட்ஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் வேக வைக்கணும். அதுக்காக நான் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டிருக்கேன். சுடு தண்ணியில் இது ஒரு 2-3 நிமிஷம் வெந்த உடனே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்குது இல்லையா, இது சேரும்போது சரியாக வரும். இது 2 நிமிஷம் போகிறோம். 2 நிமிஷத்தில் நல்லா நல்லா வேறு வறுத்து இருக்கும். அதில் இந்த சுடு தண்ணி போட்டிருக்கோம். ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா பதமாக இது வெந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வந்துருச்சு. நான் ஏற்கனவே பாதாம் பிசின் ராத்திரி ஊற போட்டது ஊறி அதை தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஃபாலூதாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் பாதாம் பிசின் நல்லா வடித்து வச்சுருக்கேன், ஊற வச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.